Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். நான் Baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வரக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு என்ன சொல்ல போறோம்னா பரிகாரங்கள். ஸோ பரிகாரங்கள் வந்து நம்ம பல விதத்துல பண்ணுவோம். ஸோ இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்கள் வந்து நம்ம tarot cards வச்சு பண்ணக்கூடிய பரிகாரங்கள். இப்ப tarot ரீடிங்குமே வந்து உங்களுக்கு பாக்குறப்போ கமெண்ட் செக்ஷன்லயே நான் நிறைய பார்த்திருக்கேன். எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி வந்து நடக்க இருக்கு அப்படின்றது எல்லாம் ஃபுல்லா ரொம்ப வெல் கனெக்டடா ஆகுதுல்ல. அதுக்கு என்ன காரணம்னா சில சிம்பிள்ஸ் இருக்கு. இதுல டாரட்குள்ள சில சிம்பிள்ஸ் இருக்கு. அந்த சிம்பிள்ஸ் வந்து நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அந்த சிம்பிள்ஸ் பல விதத்துல நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப வந்து ஆஹ் பழங்காலத்திலிருந்து நமக்கு வந்து படிப்படியா வந்தது எல்லாமே வந்து இந்த சிம்பிள்ஸ் தான். நம்மளோட வேண்டுதல் முறைகளை சொல்றது, நம்மள வந்து ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுக்கு வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன்ஸ் பண்றோம், நினைச்ச காரியம் நிறைவேறதுக்கு வந்து பண்றோம் அப்படின்னா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்றோம்ல, இது எல்லாமே டாரட்குள்ள இருக்கு. அதே மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப முருகன் கடவுள்னு எடுத்தா அவரோட சிம்பிளே என்ன? வேல். சோ இப்ப நீ நம்ம எங்கேயாவது நம்ம வெளியே போறோம், வேலோட படம் மட்டும் இருக்கும். அதை பாக்குறப்பே நமக்கு வந்து என்ன ஞாபகத்துக்கு வரும்? முருகர் வந்து ஞாபகத்துக்கு வருவாரு. சோ அப்பவே நம்மளோட மனசுல வந்து முருகரை நினைச்சு ஒரு வேண்டுதல் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் டேரட்குள்ள நம்ம நினைச்ச காரியத்தை வந்து சக்சஸ் பண்ணிக்க முடியும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு டிலே ஆகுதா, இந்த பர்டிகுலர் நான் சொல்லக்கூடிய கார்டை வச்சு நீங்க சொல்லக்கூடிய முறைகள் வச்சு சில பரிகாரம், ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், நீங்க வீட்டிலேயே பண்ற பரிகாரம் தான். ஸோ அந்த பரிகாரம் பண்றப்ப சீக்கிரமா கல்யாணம் ஆகிறது, இல்ல வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல வந்து சண்டை ரொம்ப இருக்கு, இல்ல பிரிஞ்சு இருக்காங்க, டிவோர்ஸ் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா, ஆனா வேண்டாம் திருப்பி நாங்க சேரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இதுல பர்டிகுலர் கார்ட்ஸ் இருக்கு. அந்த கார்ட்ஸை வச்சு சில பொருட்கள் வச்சு நீங்க பண்ணக்கூடிய பரிகாரங்கள் என்னன்னு சொல்றப்போ அதுவும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா நமக்கு வேலை செய்யும். இந்த மாதிரி வரக்கூடிய வீடியோஸ்ல ஒவ்வொரு பரிகாரங்களுக்கும் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பரிகாரங்கள் tarot கார்டு மூலியமா வந்து நான் எடுத்து சொல்றேன். நிறைய விஷயங்கள் இப்ப நம்மளோட லைஃப்ல டே டு டே லைஃப்ல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இதுக்குள்ள வந்து நம்மளால ரெமெடிஸ் எடுக்க முடியும். tarot வந்து வெறும் சும்மா வந்து ஒரு கைடன்ஸ் மட்டும் கொடுக்கறது இல்ல, பரிகாரங்களையும் சேர்த்து கொடுக்கும்.
டீப்பர் ஆன்சர்ஸை கொடுக்கும். நம்ம எந்த இடத்துல வந்து தப்பு பண்றோம், எந்த இடத்துல வந்து நம்மளை மாத்திக்கணும், ஸோ நம்ம எந்த பாதையில போகணும்னு எல்லாம் பர்ஃபெக்டா சூஸ் பண்ணி கொடுக்கறது tarot. இது வந்து கார்டு தான் வந்து இது என்ன ஒரு கார்டுல என்ன இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இந்த ஒவ்வொரு கார்டுலையும் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கு. ஆயிரம் சும்மா அந்த கார்டை பார்த்தோன்னே ஒரு பத்து அர்த்தம் என்ன நம்ம வந்து இப்படி சொல்லலாம். ஆனா இதுக்குள்ள வந்து ரீட் பண்றப்ப ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள் இருக்கும். அதெல்லாம் பர்ஃபெக்டா நம்ம ஃபாலோ பண்ணா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் கிடைக்கும். ஏன்னா tarot reading வந்து எப்பவுமே நம்மளை கைவிடாது. ஸோ இதுக்கு உண்டான பரிகாரங்கள் வந்து நம்ம பார்ப்போம். இந்த கார்ட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சிம்பிள்ஸ்னா என்னன்றத சொல்றேன். இப்ப இன்ஃபினிட்டி சிம்பிள் இருக்குல்ல, அது நிறைய பேர் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சிம்பிளா இருக்கும். இன்ஃபினிட்டினா என்ன, நமக்கு நமக்கு எப்பவுமே வந்து இருந்துட்டே இருக்கும், நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும், அதுக்கு வந்து ஒரு ஸ்டாப்பேஜே கிடையாது. அது எப்பவுமே அந்த ஃப்ளோல பர்ஃபெக்டா நல்ல விஷயம் நடந்துகிட்டே இருக்கணும்ன்றது இன்ஃபினிட்டி. ஸோ அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் இது வந்து magician card. So infinity symbol வந்து இதுல இருக்கு. அதே மாதிரி பஞ்சபூதங்களோட எனர்ஜி, நம்மளோட நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம், பஞ்சபூதங்களோட எனர்ஜியால ஆனதுதான் நம்மளோட உடம்பும் நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்களும். ஸோ அது வந்து பேலன்ஸ்டா இருக்கிறதுக்கு இந்த இந்த கார்டில் வந்து எல்லா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் இந்த கார்டுக்குள்ள இருக்கு. ஸோ நம்மளோட லைஃப்ல அச்சீவ் பண்றதுக்கு உண்டான சிம்பிள் இந்த கார்டில் இருக்கு. இந்த மாதிரி இந்த பர்டிகுலர் கார்டை பத்தி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய கார்ட்ஸ் இருக்கு. அந்த எந்த தேவைக்கு நம்ம எந்த பரிகாரங்களுக்கு எந்த கார்டை யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத ரொம்ப சிம்பிளான வழிமுறைகள்ல உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் சொல்றேன். ஸோ இதை பாருங்க, பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையா பண்ணுங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். அப்புறம் சக்சஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு நடந்துச்சு மேம், இது பண்ணுனேன், தேங்க்யூன்னு நீங்க எனக்கு கால் பண்ணுவீங்க. இப்போ வந்து உங்களோட ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இந்த பிரிதல் வந்து இருந்திருக்கு அப்படின்னா, இல்லை இருந்துட்டு இருக்கு அப்படின்னா இந்த பரிகாரம் பண்ணலாம். இல்லை வந்து அவங்க பேசாமல் ஒரு வீட்டில் தான் இருக்காங்க, ஆனால் ரெண்டு பேருக்கும் வந்து சுத்தமாக அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, பேச மாட்டேன்றாங்க. இதே வந்து நீங்கள் உங்களோ உங்ககிட்ட வந்து எந்த டிஸ்கஷனும் பண்ணுறதில்ல, உங்களை மீறி, அதாவது ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் கிட்ட, ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட, இதை மீறி வந்து வேற யார்ட்டையும் அதிகம் வந்து டிஸ்கஸ் பண்றாங்க, பேசுறாங்க, அந்த இம்பார்ட்டன்ஸ் இந்த இடத்துல கொடுக்கறது இல்லை அப்படின்ற பட்சத்துலயும் இந்த பரிகாரம் பண்ணலாம். இந்த பரிகாரம் பண்ண பண்ண அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள அந்த லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் பாண்டிங் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அகைன் வந்து அவங்க எப்படிலாம் வந்து எவ்வளோ சந்தோஷமா இருந்தாங்களோ அதே மாதிரி இருக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த பரிகாரம் எப்படி பண்றதுன்றது சொல்றேன். இதுக்கு வந்து tarot கார்டில் lovers கார்டு வந்து நமக்கு எடுத்துக்கணும். Lovers கார்டு வந்து இது நம்மளோட கிளாசிக் tarot கார்டோட பேட்டர்ன்ல lovers கார்டு வந்து இந்த மாதிரி இருக்கும். மாடர்ன் tarot lovers கார்டோட பிக்சர் வந்து இந்த மாதிரி இருக்கும். இது ரெண்டுல நீங்க எது வேணாலும் சூஸ் பண்ணுங்க, ரொம்ப அழகா உங்களுக்கு சப்போர்ட்டிவா ஒர்க் ஆகும். அந்த எனர்ஜியை நல்லா அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ இது பண்றது எப்போ ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, இந்த மெயினாக இந்த விஷயத்துக்கு பண்ணக்கூடிய பரிகாரம் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரையில ஸ்டார்ட் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரை எப்போ வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று மூணு தடவை வரும். காலையில ஆறு டு ஏழு, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, சாயங்காலம் எயிட் டு நைன். இந்த மூணு டைம்ல வந்து சுக்கிரஹோரை வெள்ளிக்கிழமை வரும். நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றது அந்த இந்த மூணுல ஏதாவது ஒரு டைம்ல வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. என்ன டைம்ல வந்து ஸ்டார்ட் பண்றீங்களோ கண்டினியூஸா அதே டைம் பீரியட்ல வந்து நீங்க பண்ணிட்டு வாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க நைட்டு எட்டு டு ஒம்பது சுக்கிரஹோரையில இந்த பரிகாரம் ஸ்டார்ட் பண்றீங்கன்னா ஒவ்வொரு நாள் எட்டு டு ஒம்போதும் இந்த பரிகாரத்தை பண்ணிட்டே வாங்க. கூடிய சீக்கிரத்துல வந்து இவங்க ரெண்டு பேர்த்தோட எனர்ஜி நல்லா ஸ்ட்ராங்கா அந்த பாண்டிங் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, Lovers கார்டு வந்து வச்சிருக்கீங்க கூட வச்சுட்டு ஒரு பேப்பர் எடுத்து அதுல உங்களோட பேரு, உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட ஹஸ்பண்டோட பேரு, அவரோட டேட் ஆஃப் பர்த், அது ரெண்டையும் அந்த இடத்துல வச்சுட்டு பிங்க் கலர் கேண்டில் உங்ககிட்ட இருந்ததுன்னா பிங்க் கலர் கேண்டில் யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி இதுல எழுதக்கூடிய பென் வந்து பிங்க் கலர்ல யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி உங்ககிட்ட பிங்க் கலர் கிறிஸ்டல்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது பிங்க் கலர் கிறிஸ்டல்னா ரோஸ் குவாட்ஸ், ரோஸ் குவாட்ஸ் கிறிஸ்டலும் வந்து இந்த இடத்துல லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் பாண்டிங்கை அட்ராக்ட் பண்ண ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். இல்லை உங்ககிட்ட கிரீன் அவென்ச்சுரினோட பிரமிட் ஃபார்ம் இருந்தாலும் இந்த இடத்துல யூஸ் பண்ணலாம். ஸோ ஒரு பேப்பரில் உங்களோட நேம், டேட் ஆஃப் பர்த், உங்களோட பார்ட்னரோட நேம், டேட் ஆஃப் பர்த் எழுதிட்டு இந்த கார்டுக்கு மேலே அந்த பேப்பரை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து கிறிஸ்டல்ஸ் இருந்தால் கிறிஸ்டல்ஸ், அப்புறம் கேண்டில் அந்த இடத்துல வச்சுட்டு டெய்லியும் அந்த பர்டிகுலர் டைம் பீரியடில் நீங்கள் உட்காந்து நீங்கள் ரெண்டு பேரும் வந்து கூடிய சீக்கிரத்தில் சேர்ந்துடணும். ரெண்டு பேர்த்தோட லவ் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கணும், அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்கணும், அந்த பிரிதல் வந்து மறையணும், திருப்பி வந்து ரொம்ப ஹாப்பி மொமெண்ட்ஸ் வந்து உங்களோட ரெண்டு பேத்துக்குள்ளே இருக்கணும். அந்த ஹாப்பி மொமெண்ட்ஸ் எல்லாம் இருந்த டைம்ல நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தீங்க, என்னெல்லாம் ஹாப்பி மொமெண்ட்ஸ் இருந்துச்சு உங்கள் கூட அப்படின்றதெல்லாம் இந்த இடத்துல ஒரு மனசுக்குள்ளே கொண்டுட்டு வாங்க, அந்த ஹாப்பி ஃபீலை கொண்டுட்டு வாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த எனர்ஜி கனெக்ஷன்ஸ் ஏற்பட ஆரம்பிக்கும். அப்போ அந்த கார்டில் வந்து அந்த Lovers எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி உங்களோட ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் அதே பாண்டிங்கில் வந்து ரீகனெக்ட் ஆகிறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இந்த tarot கார்டு எனர்ஜி நமக்கு ஏற்படுத்தும். ஸோ இதை கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் தேவையோ பண்ணி பாருங்கள். கூடிய சீக்கிரத்தில் அந்த பாண்டிங் உருவாகும். Thank you.